NextGen Astro ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோ மூலியமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, சோடி பிரசன்னத்தின் மூலமாக உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பார்த்து வருகிறேன், பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி மாதம், அதாவது கடந்த கால கசப்புகளும் வேதனைகளும் மறந்து எதிர்காலத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அந்த ஆண்டை எதிர்கொள்வதற்கான ஒரு தைரியமும் தன்னைக்குமே தரக்கூடிய ஒரு மாதமாக இது அமையுமா என்பதை பார்க்க வேண்டும். அதே நேரம் மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் சேர்த்தே நான் சோழி பிரசன்னம் சொல்கின்றேன். பார்ப்போமா? துலாம் ராசிக்கு துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை மூணு நாலு, துலாமில் இருக்கக்கூடிய சுவாதி, துலாம் ராசி இருக்கக்கூடிய விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. துலாம் ராசி அன்பர்களே, கிரகங்களை பொறுத்த வரைக்கும் கவலை வேண்டாம். ஒரு அற்புதமான ஒரு யோக நிலையை தரக்கூடியது தான், இழந்ததை திரும்ப பெறக்கூடியதான், நம்பிக்கை தரக்கூடியது தான் அமைகின்றது. ராசிநாதன் ராசிநாதனை பொறுத்தவரைக்கும் களத்திரக்காரகன் சுக்ரன் தானே. சுக்ரன் ரெண்டுக்கு ரெண்டில் ரெண்டு கூடிய செவ்வாயோடு சஞ்சாரம் செய்கின்றார். நல்லா பாருங்க, இது ரொம்ப அபூர்வமான ஒரு நிகழ்வு. சுக்ரன் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன் ரெண்டில் ரெண்டு கூடிய செவ்வாயோடு சஞ்சாரம் செய்கின்ற ஒரு அருமை, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடையவன். அதிகாரம் படைத்த அரசு துறையில் அற்புதமான ஒரு சகாயத்தையும் ஒரு நல்ல நிலையை நோக்கி உங்களை நகர்த்தி செல்வார். அரசு துறையில் ஒரு ஆதாயம் பெறுவதற்கும் அரசு துறையில் ஒரு வேலை கிடைப்பதற்கும் ஒரு அருமையான தருணம். அதே நேரத்தில் அரசு துறையில் வேலை செய்பவர்கள் சற்று கவனமாக நிதானமாக தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பது சிறப்பு. பதினொன்று கூடிய ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய சேர்க்கை இருந்தாலும் கூட சில மன சங்கடங்களையும் மன வருத்தங்களையும் தந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு மாறும் செவ்வாய் நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்கள் மட்டுமல்ல, அனைவருடைய நட்பையும் அன்பையும் பெற்றுத்தரும். பகைவரும் பதுங்கி செல்கின்ற ஒரு நிலை தான். உங்களை இதுவரைக்கும் ஒரு எதிரி மாதிரி பார்த்துருந்தவங்க கூட அன்போடு நெருங்கி வருகிற அற்புதமான ஒரு சூழ்நிலையை புதன் அமைத்து தருவார். அதே நேரத்தில் எட்டாம் தேதி முதல் பன்னெண்டு கூடிய புதன் ரெண்டில் வருவதனால ஒரு வகையில் நன்மை தான். இந்த புதனுடைய வருகையும் நன்மையை தரக்கூடிய சூழ்நிலை தான் துலாமுக்கு அமைகிறது. காரிய தடைகள் விலகும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரிய தடைகள் ஒரு தொழிலில், வாழ்க்கையில், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் விலகி போகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் இருக்கும் என்று சொல்லவில்லை, நிலைத்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையை இந்த கிரகங்கள் உருவாக்கி தரும். அதே நேரம் ஆறாம் இடத்தில் சனி புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். இதுவரை எந்த விதமான நற்பலனை தர தயங்கிய சனி பகவானை பொறுத்தவரை அருமையான ஒரு நிலை. காரணம், அவரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சனி புதிய வாய்ப்புகளை தரு உருவாக்கி தருவார். அருமையான சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பும் அமையும். நினைத்த காரியம் யாவையும் கைகூடும். போதுமே, இந்த நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடுவதற்கான சூழ்நிலை.
சூழ்நிலையும் அமையும். அதே நேரம் ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பதனால யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியாக நிதானமாக நம்முடைய எதிர்கால நலன் நினைத்து இருப்போமானால் நல்ல மாற்றத்தை பெறலாம். தெய்வ பலம் சற்று தேவைப்படுகின்றது. அந்த காரணத்தினால் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் காலத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அருள் வேணும், செவ்வாயினுடைய பலம் வேணும். அந்த வகையில் செவ்வாய்க்குரிய தெய்வம் முருகன். திருத்தணி சென்று முருகன் வழிபாடு செய்யுங்கள். இல்லை அருகிலுடைய முருகன் ஆலயம் சென்றவருக்கு பாலோ தேனோ பன்னீரோ அபிஷேகம் செய்யுங்கள். அடுத்ததாக இந்த அங்கார பதவியை வாங்கி தந்தவர் மகா கணபதி. கணபதியினுடைய துணை இருந்து வருவதற்கால் தடைகள் இல்லை, பிரச்சனை இல்லை. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்றீங்கன்னா அங்கே உச்சிஷ்ட கணபதிக்கு ஒரு அற்புதமான வடிவம். அவருக்கு தேங்காய் மாலை சாத்தி வழிபாடு செய்யுங்க.